കണ്ടു ഞാനെൻ സ്നേഹത്തെ, ആഴമാർന്ന നിൻ മധ്യാഹത്തെ. ക്രൂശിൽ കണ്ടു ഞാനെൻ സ്നേഹത്തെ, ആഴമാർന്ന നിൻ മധ്യാഹത്തെ. പകരം എന്തു നൽകും ഞാനെന്നെ, ഹൃദയം പൂർണ്ണമായി നൽകുന്നു നാഥനെ. പകരം എന്തു നൽകും ഞാനെന്നെ, ഹൃദയം പൂർണ്ണമായി നൽകുന്നു നാഥനെ. സൃഷ്ടികളിൽ കാണുന്നു കരവിരുതൽ, അത്ഭുതമാം നിൻ ജ്ഞാനത്തിൻ പൂർണ്ണവകൾ. സൃഷ്ടികളിൽ കാണുന്നു കരവിരുതൽ, അത്ഭുതമാം നിൻ ജ്ഞാനത്തിൻ പൂർണ്ണവകൾ. പകരം എന്തു നൽകും ഞാനെന്നെ, നന്ദിയാലെന്നും വാഴ്ത്തിടും സൃഷ്ടാവേ. പകരം എന്തു നൽകും ഞാനെന്നെ, നന്ദിയാലെന്നും വാഴ്ത്തിടും സൃഷ്ടാവേ. അടിപ്പിണരിൽ കണ്ടു ഞാൻ സ്നേഹത്തെ, സൗഖ്യമാക്കും യേശുവിൻ ശക്തിയെ. അടിപ്പിണരിൽ കണ്ടു ഞാൻ സ്നേഹത്തെ, സൗഖ്യമാക്കും യേശുവിൻ ശക്തിയെ. പകരം എന്തു നൽകും ഞാനിനെ, എന്നാരോഗ്യമായി നൽകുന്നു നാഥനെ. പകരം എന്തു നൽകും ഞാനിനെ, എന്നാരോഗ്യമായി നൽകുന്നു നാഥനെ. മൊഴിയിൽ കേട്ടു രക്ഷയിൻ ശബ്ദത്തെ, വിടുതൽ നൽകും നിന്നിൻപ വചനത്തെ. മൊഴിയിൽ കേട്ടു രക്ഷയിൻ ശബ്ദത്തെ, വിടുതൽ നൽകും നിന്നിൻപ വചനത്തെ. പകരം എന്തു നൽകും ഞാനെന്നെ, ദേശത്തെങ്ങും പോകും സുവിശേഷവുമാ, പകരം എന്തു നൽകും ഞാനെന്നെ? ദേശത്തെങ്ങും പോകും സുവിശേഷവുമാ, നിൻ ശരീരം തകർത്തു നീ ഞങ്ങൾക്കായി, ശുദ്ധരക്തം ചിന്തിനി ഞങ്ങൾക്കായി. നിൻ ശരീരം തകർത്തു നീ ഞങ്ങൾക്കായി, ശുദ്ധരക്തം ചിന്തിനി ഞങ്ങൾക്കായി. പകരം എന്തു നൽകും ഞാൻ നിന്നെ? അന്യത്തോളമായി ഓർമ്മിക്കും ത്യാഗത്തെ, പകരം എന്തു നൽകും ഞാൻ നിന്നെ? അന്യത്തോളമായി ഓർമ്മിക്കും ത്യാഗത്തെ.
அன்பர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 5ஆம், 6ஆம், 7ஆம் வசனங்கள். அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழக் குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார். உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். இயேசு கிறிஸ்து பணியின் துவக்கத்தில் சாத்தானால் சோதிக்கப்பட்டார் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். நாம் வாசிக்க கேட்ட திருமறை வாக்கியங்கள், அவர் சாத்தானை உணவா உறவா என்ற சோதனை வந்தபொழுது, உணவல்ல, கற்களை அப்பமாக்குகின்ற செயலல்ல, கடவுளுடைய உறவில் நிலைத்திருப்பதே சிறப்பானது என்று சொல்லி அவனை மேற்கொண்டார் என்பதை நாம் ஏற்கனவே தியானித்தோம். இப்பொழுது அந்த சோதனையில் தோல்வியடைந்த சாத்தான் மீண்டும் அவரை சோதிக்கிறார். அவரை எருசலேம் நகரத்திற்கு கொண்டு போய் ஆலயத்தின் உப்பரிகையின் மீது அவரை நிறுத்தி, கடவுளுடைய குமாரனானால் நீர் தாழ குதித்து உம்முடைய ஆற்றலை நிரூபிக்கலாமே என்று கேட்கிறார். பணியின் துவக்கத்தில் இயேசு கிறிஸ்து செய்ய வேண்டிய பணியை பற்றி அவன் சோதிக்கிறான்.
கடவுள் ஆற்றலை செய்கிற பொழுது, அற்புதம் செய்கிற பொழுது கூட்டங்கள் அதிகமாகும். அற்புதத்தை வெளிப்படுத்தி நீர் உம்மை பெரியவர் என்று காண்பிக்கலாமே என்று கேட்கிற பொழுது ஆண்டவர் சாத்தானை பார்த்து சொல்கிறார், ஆற்றல் அல்ல, கடவுளுடைய அன்பு, அவரோடு கொண்டிருக்கிற உறவே சிறப்பானது என்று சொல்கிறார். உன் கடவுளாகிய கர்த்தரை சோதிக்காதே, அவர் மீது கொண்டிருக்கிற அன்பில் பணிவுடன் நடந்து கொள் என்பது போல அவர் பதில் சொல்கின்றார். நம்முடைய உறவுகளில் பல வேளைகளில் ஆற்றலுக்கு நாம் முக்கியத்துவம் அளித்து அன்பை இழந்துவிட்ட தருணங்கள் ஏராளம் இருக்கின்றன. நம்முடைய குடும்ப வாழ்வில், நம்முடைய பணியிடங்களில் நாம் பெரியவர்கள் என்றும் நம்முடைய அந்தஸ்து பெரியது என்றும் நாம் எண்ணம் கொண்டு உறவை பல நிலைகளில் இழந்தோம். அன்பு பாராட்ட வேண்டிய மனைவி, அன்பு பாராட்ட வேண்டிய கணவன், அன்பு கொடுக்க வேண்டிய பிள்ளைகள், அன்பு பாராட்ட வேண்டிய சக பணியாளர்கள், இவர்களிடத்தில் நம்முடைய ஆற்றலையும் நம்முடைய சிறப்பையும் வலியுறுத்த எண்ணி அன்பை இழந்துவிட்ட பல்வேறு நிலைகளில் ஆண்டவர் இன்றைக்கு ஆற்றலை விட அன்பு சிறந்தது என்பதை கற்றுத்தருகின்றார். நம்முடைய வாழ்வில் அன்பை காண்பிப்பதற்கு தருணங்கள் தரப்படுகிற பொழுது அவைகளை பயன்படுத்த வேண்டும் என்று இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். பரபாஸ் என்கின்ற சிறை கைதி தன்னுடைய ஆற்றலினால் விடுதலை தர வேண்டும் என்று முயன்றவர் என்று அவரை பற்றி ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. செலோத்தைய தீவிரவாத இயக்கத்தை சார்ந்த அவர் வன்முறையினால் ரோம ஆட்சியிலிருந்து யூதர்களை விடுவிக்க வேண்டும் என்று முயன்ற கூட்டத்தை சார்ந்தவர். அவர் அரசியல் குற்றவாளியாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ மேசியாவாக வந்தார். அன்பை வெளிப்படுத்தி அவர் உலகத்தை மீட்டார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆற்றலை காண்பித்து விடுவிக்க முயன்ற பரபாசுக்கும் இயேசு விடுதலையை தருகின்றார். யூதாஸ் கூட வன்முறை மூலமாக விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணிய கூட்டத்தாருக்கு துணை செய்தார் என்றும் அவரை பற்றியும் கூறப்படுவதுண்டு. இயேசுவின் அன்பு இன்றைக்கு நம்மை அன்பு செய்ய அழைக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் ஆற்றல் இருந்தும் கடவுளுடைய பலமிருந்தும் தங்களுடைய ஆற்றலை வன்முறையாளர்களிடமோ வன்முறை செய்வதற்கோ அவர்கள் காண்பிக்காமல் இயேசு கிறிஸ்துவை போல அன்பை காண்பித்து தங்களது உயிரை உலகுக்கு தியாகம் செய்தார்கள். இந்தியாவின் சிறந்த திருப்பணியாளராகிய சாது சுந்தர் சிங் அவர்கள் தன்னுடைய பணியில் அற்புதம் செய்கின்ற செயலை அவர் செய்யவே இல்லை. பல வேளைகளில் அற்புதம் நிகழ்த்திய பொழுது, கூட்டம் கூடிய பொழுதெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்காமல் ஆற்றலுக்காக அற்புதத்திற்காக மக்கள் வருவதை அவர் விரும்பவில்லை. கடவுளுடைய அன்பினாலே ஆட்கொள்ளப்பட்டு அவரை சேவிக்கின்ற கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதை பற்றி அவர் மிகுந்த அக்கறையோடு இருந்தார். இன்றைக்கு ஆண்டவரை சேவிக்கிற நாம் அவர் மீது அன்பு கொண்டு அவரை பின்பற்றுகிறோமா, அல்லது நன்மைக்காக அவருடைய ஆற்றலை பெறுவதற்காக, வளமாக வாழ்வதற்காக, ஆசி பெறுவதற்காக அவரை பின்பற்றுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். எந்த எதிர்பார்ப்புமின்றி நிபந்தனையின்றி இயேசுவை அன்பு செய்கின்ற உள்ளத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாட்களில் நம்மை கடவுளுடைய சமூகத்திலே அர்ப்பணம் செய்வோம். அவரை நேசிப்பதினால் அவருடைய அன்பு நம்முடைய உள்ளங்களையும் வாழ்க்கையையும் ஆட்கொள்ள ஆண்டவர் அருள் செய்வாராக. ஆமேன்.
எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, சுமக்கும் தெய்வமே. பார சிலுவையா என் பார சிலுவையா, நீர் சுமந்தது என் பார சிலுவையா, பார சிலுவையா என் பார சிலுவையா, நீர் சுமந்தது என் பார சிலுவையா.
உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால். உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால். எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, சுமக்கும் தெய்வமே. பெருமை கோபத்தால் உம் கன்னம் மறைந்தேனே, என் பொறாமை எரிச்சலால் உம் விழாவில் குத்தினேனே. பெருமை கோபத்தால் உம் கன்னம் மறைந்தேனே, என் பொறாமை எரிச்சலால் உம் விழாவில் குத்தினேனே. உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால். உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால். எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, சுமக்கும் தெய்வமே.
தீய சிந்தனை நான் நினைத்ததா, உம் சிரசில் முள்முடி நான் சூட்டினேன். தீய சிந்தனை நான் நினைத்ததா, சிரசில் முள்முடி நான் சூட்டினேன். உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால், உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால். எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, சுமக்கும் தெய்வமே.
ஜெபிப்போம். அன்பினால் இந்த உலகத்தை மீட்ட எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆற்றலை காண்பித்து நீர் பெரியவர் என்று சாத்தானுக்கு முன்பாக அவன் சோதித்த பொழுது உம்மை வெளிப்படுத்தாமல், கடவுளை சோதிக்காமல் அவரை அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உம்முடைய அனுபவத்தை கற்றுக்கொள்ளுகின்ற நாங்கள் அன்போடு கூட இந்த உலகில் வாழவும், எங்களுடைய சக மனிதரோடும் சக உறவுகளோடும் சக பணியாளர்களோடும் அன்பை வெளிப்படுத்தவும், உம்மீது அன்பு கொள்வதிலே நாங்கள் இன்னமும் அதிகமாக வளரவும் இந்த நாட்களில் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். நாங்கள் அன்பை பெருக்குவதற்கு கற்றுக்கொள்ள இந்த நாட்கள், நோன்பு நாட்கள் எங்களுக்கு பயனுள்ளதாக அமைய ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.